அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிலிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும் போது பின்பற்றப்பட வேண்டிய கால அட்டவணை ஆணை வெளியிடப்படுகின்றதுன்னு கொடுத்துருக்காங்க. நாள் பார்த்தோன்னா 24/1/2024, அரசாணை நிலை எண் 26. ஏற்கனவே வந்து ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான அந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஆணைகளுமே வெளியிட்டாச்சு. இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் பொழுது பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகள் வகுத்து அறிவுறுத்தல் வழங்கி ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளது ஏற்கனவே. அடுத்து பாருங்க, பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிலிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும் போது இந்த பின்பற்றப்பட வேண்டிய கால அட்டவணை ஒன்றினை கீழ்கண்டவாறு வெளியிட்டு அரசு ஆணையிடுகின்றது. இனிமேல் வந்து இந்த முறைப்படி தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. முதல்ல பார்த்தோம்னா சர்ப்ளஸ் வந்து கணக்கீடு செய்வாங்க. அது எந்த டேட்டுக்குள்ளாரன்னு பார்த்தோம்னா 1/5க்குள்ளார, ஒவ்வொரு வந்து 1/5க்குள்ளார சர்ப்ளஸ் வந்து கணக்கீடு செய்வாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன போஸ்ட்லாம் சர்ப்ளஸ் இருக்கோ அது வந்து பணி நிரவல் கலந்தாய்வு வந்து முதல்ல முடிக்கணும் 31/5க்குள்ளார. அடுத்து வந்து ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வுன்னு பார்த்தோம்னா 30/6க்குள்ளார அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்தது பார்த்தோம்னா காலிப்பணியிட மதிப்பீடு, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த நம்மளுக்கு எவ்வளோ காலிப்பணியிடம் இருக்குங்கிறத ஒரு மதிப்பீடு செஞ்சு 1/7க்குள்ளார முடிக்கணும். அடுத்தது பாருங்கள், காலிப்பணியிடங்களை நிரப்பிட கோரும் கருத்துருக்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை அரசுக்கு அனுப்பப்பட வேண்டிய நாள் பார்த்தோம்னா 15/7க்குள்ளார நம்ம அனுப்பணும். அதுக்கப்புறம் அரசாணை வந்து வெளியிடுவாங்க அவங்க. அது எப்போ 30/9க்குள்ளார அவங்க அரசாணை வந்து வெளியிடுவாங்க. அதன் பிறகு தான் நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லா நிதித்துறை ஒப்புதெல்லாம் உறுதி செய்த பின்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ கொடுப்பாங்க, 31/10க்குள்ளார அவங்க நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும். அடுத்து பாருங்க, தேர்வுகளை வந்து எப்போ நடத்தணும், 31/10க்குள்ளார நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்கன்னா தேர்வுகள் வந்து எப்போன்னா இந்த 3 மாதம் இடைவெளிக்குள்ள 31/1க்குள்ளார எக்ஸாம் வந்து நடத்தி முடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எப்போ வந்து வெளியிடணும்னு கேட்டோம்னா 30/4க்குள்ளார, 30/4க்குள்ள, இது மேக்சிமம் 30/4க்குள்ளார ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்கணும். அடுத்து சிவி நடத்தணும். சிவி நடத்தி அதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபைனல் அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடுறது பார்த்தோம்னா 1/5லேருந்து 31/5க்குள்ளார இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிக்கணும். இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் பள்ளிக்கல்வி இயக்குனர் மற்றும் தலைவர், ஆசிரியர் தேர்வாரியம் ஆகியோர்கள் தவறாது கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இதுதான் வந்து நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட அந்த அரசாணை. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக காலி இடங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக நீங்கள் எல்லாருமே மாற்றிக்கணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன முடியுமோ மேக்ஸிமம் எஃபோர்ட் வந்து கொடுத்து இந்த தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.